தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் சுற்றுப்பயண தேதி அறிவிப்பு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சுற்றுப்பயண தேதி அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி என்று விமர்சிக்கப்படுகிறார். அதாவது வீட்டிலிருந்தே அரசியல் நடத்துகிறார், பனையூருக்கு வர சொல்லி வாக்கு கேட்கிறார் என்று அவரை விமர்சித்து வருகிறார்கள். இதனை போக்கும் விதமாக நடிகர் விஜய் அவர்கள் சுற்றுப்பயண மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று பொதுமக்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளார். ஜனவரி மாதம் 27ஆம் தேதி முதல் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை துவங்குகிறார் என்று பிரபல திரைப்பட நடிகர் தவெகவை சார்ந்த தாடி பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகிற ஜனவரி மாதம் 27ஆம் தேதியிலிருந்து நடிகர் விஜய் ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படும் என்று தெரிகிறது. கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்படும் என்று தெரிகிறது. ஆகவே நடிகர் விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயண தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும் கூட நடிகர் தாடி பாலாஜி அறிவித்திருப்பதன் மூலமாக தளபதி விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் வருகிற ஜனவரி 27ஆம் தேதி முதல் தொடங்கும் என்று தெரிகிறது.